இந்த பூரண விடுமுறை நாட்களில் இந்த இடம் இராணுவத்தினர் முச்சக்கர வண்டி மூலம் விட்ட பல்வேறுபட்ட இடங்களில்
இந்த போசோனுக்கு எழும்பி வாங்கோ திசவிகார பறிபோகுது තමයි මේ ඡන්දයේ ඒගොල්ලෝ
மக்கள் மத்தியிலே ஒரு மிக பெரும் அச்சமும் பதட்டமும்.
තියෙනවා. ඉතින් වර්තමාන ආණ්ඩුව කෙරෙහි දැන් පැවැත්ලා මාස
தென்னிலங்கையிலிருந்து எட்டாயிரம் ரூபா பணத்துக்கு யாழ் விடுக்கப்படக்கூடிய சம்பவம் உள்ளே
வெசக் தினத்தன்று பௌத்த மக்களை திருப்பி அனுப்புகிற வகையில் தமிழ் இன அடிப்படைவாதிகள் பேயாட்டம் ஆடினார்கள்.
தையிட்டில் நிற்கிறோம். நாளைக்கு வந்து பொசன் இந்த தினங்களில் வந்து குறிப்பாக இந்த பூரண விடுமுறை நாட்களில் இந்த இடம் பாரிய சிக்கலுக்குள்ளான ஒரு நிலைமை இருக்கும். அதை விட நாளைய நாள் மிக குறிப்பான பல்வேறுபட்ட விஷயங்கள் இடம்பெற இருக்கிறது. நீதிமன்ற தடை கட்டளை ஒன்றும் கொண்டு வந்து இங்கே ஒட்டப்பட்டிருக்கிறது. தென்னிலங்கையிலிருந்து எட்டாயிரம் ரூபா பணத்துக்கு யாழ்ப்பாணத்தை சுற்றி காட்டுறோம் என்று சொல்லி அழைத்து வரப்படக்கூடிய பெருமளவான சிங்கள சிங்களவர்கள் இந்த விகாரைகளை கொண்டு வந்து வழிபாடுகள் மேற்கொள்வதற்கும், அதை விட காவல்துறையினுடைய நீர் பீச்சுகிற இயந்திரம், குறிப்பாக அந்த போராட்டங்கள் கட்டுமுறை போகிற போது அதை கட்டுப்படுத்துவதற்கு மேற்கொள்ளப்படக்கூடிய அந்த உபகரணங்கள், பேருந்துகள் என்று சொல்லி ஏராளமானவை கொண்டு வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதை எதிர்த்து இந்த காணிக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய மக்கள் பாரிய அளவிலே போராட்டத்தை நாளே நாளே மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்றே அவர்கள் வீதிக்கு இறங்கியிருக்கிறார்கள். இந்த தகவல்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டதன் பிறகு குறிப்பாக இன்றைய நாளிலே என்ன விதமான விஷயங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, என்ன இங்கே நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். களுக்குரிய மக்கள் தங்களிடத்திலே உறுதிகளை வைத்து தொடர்ந்து போராட்டங்கள், புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசு கூட பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் அது தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி தேர்தலில் இருந்தாலும் கூட தேர்தலுக்கு பிற்பாடு நிலைமை, குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு உள்ளூரா உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல், இவற்றுக்கு பிறகும் இப்படியான ஒரு நிலைமை தான் இங்கே இருக்கிறது. பெருமளவிலான காவல்துறையினர் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு இந்த மக்களை, இந்த போராட்டம் செய்யக்கூடிய தரப்புகளை விரட்டி அடிக்கிற அல்லது அவர்களை அச்சுறுத்துகிற அந்த நடவடிக்கை என்பது நீங்கள் ஆரம்பத்திலே தெரிஞ்சு கொண்டிருக்கலாம். முதலும் இதே மாதிரி ஒரு மாலை வழியில் இடம்பெறக்கூடிய அந்த போராட்டம், அதுக்கு பிறகு தூக்கிச் செல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம், போராட்டக்காரர்கள் பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படக்கூடிய சம்பவம், உள்ளே பெருமளவிலான காவல்துறையினுடைய உபகரணங்கள் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தை கட்டுமுறை செல்லாமல் தடுப்பதற்கு ஏனைய விஷயங்களுக்குமாக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது. இராணுவத்தினர் முச்சக்கர வண்டி மூலம் உள்ளே போகிறார்கள். ஆனால் காணி சொந்தக்காரர்கள் வெளியே தான் இருக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை என்பது இருக்கிறது.
நீதிமன்ற கட்டளை வாசிக்கணும் கேட்டுக்கொள்ளுங்க. தமிழ் நீதிமன்ற மல்லாகம் வழக்கிழக்கம் ஏஆர் பத்தொன்பது முப்பது இருபத்தஞ்சு வழக்கில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம் மற்றது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டிபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுபாஷ், சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சார்ஜன், சார்ஜன் சுகுமாரி, வாசு சுதாகரன், செல்வதுரை பொன் குணரத்தினம், நாகேந்திரன் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராஜினி, வேலன் சுவாமி, Arokiyanathan Deepan Dileeshan, Jegatheeswaran Sargunadevi, Niranjan Kalaivani, Mathiyarasan Kirishanthi, Giridharan Kiruba, Sadasivam Sudhakaran, Thulasigaran Kalaivani, Ranjan Nadesan, Ranjan Sudarshan, Jayakumar Rajinikanth. கட்டளை வந்து பலாலி police பிரிவுக்கு உட்பட ஜே இருநூற்றி ஐம்பது தையிட்டி கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ மகாராம பௌத்த விகாரில் மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரின் உடைமைகளுக்கோ எந்தவித இடையூறு மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் பதினொன்று ஆகிய தினங்களில் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு நூற்றி ஆறின் மூன்றாம் ஓவரின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
අයියෙන් කියවන්න මේ කොටස ආපහු.
திரும்ப மாசினங்களை கட்டளை கட்டளை பலாலி police பிரிவுக்கு உட்பட்ட ஜே இருநூற்றி ஐம்பது தையிட்டி கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ மகாராம பௌத்த விகாரையில் மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரின் உடைமைகளுக்கோ எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்கள் ஏற்படுத்தக்கூடாது எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் ஒன்பதாம் தேதி தொடக்கம் பதினோராம் தேதி ஆகிய தினங்களில் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ சட்டவிரோத கூட்டமோ எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை நடைமுறை சட்டக்கோவை பிரிவு நூற்றி ஆறின் மூன்றாம் உபபிரிவின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
අලවන්න කොළ දෙක. කෝ අලවන්න කෝ. ගම්මේ කෝ. කොළ දෙකක් අලවන්න. අතන මෙතන එකක් අලවන්න. මෙතන එකක් අලවන්න.
නෝටිස් එකක් පනවලා තියෙනවා. ඒක අතට දීලා බය කරලා මේව කරන්න එපා. කරුණාකරලා අපි හෙටත් අපි උද්ඝෝෂාවන් දාන්නේ නැහැ. පොසොන් දවස දකුණේ ඉඳලා එනවනම් බෞද්ධ ජනතාව ඇවිල්ලා වැඳලා කරලා යන්න ඒවට අදාළ
இது உள்ளிட்ட பல்வேறுபட்ட இடங்களில் நீதிமன்ற தடை கட்டளை ஒட்டப்பட்டிருக்கிறது.
ඒගොල්ලෝ ඊයේ පෙරේදා හදිසියෙම මාධ්‍ය සාකච්ඡාවක්.
நீதிமன்றம் ஒரு தடை உத்தரவை ஆக்கியிருக்கிறது. பலாலி police பிரிவுக்குட்பட்ட ஜே இருநூற்று ஐம்பது தையிட்டி கிராம சேவர் பிரிவில் உள்ள திஸ்ஸ மகாராம பௌத்த விகாரையில் மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நபர்களினால் ஆர்ப்பாட்டத்திலோ பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களாலோ வழிபாட்டுக்கு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டுக்கு வரும் மக்களுக்கு விகாரையில் இடம்பெறும் உற்சவத்திற்கு விகாரையின் உடைமைகளுக்கு எந்தவித இடையூறு மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது. ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பத்து பதினொன்று ஆகிய மூன்று தினங்களில் வந்து இந்த சட்டவிரோத ஆர்ப்பாட்டம் அல்லது சட்டவிரோத ஊர்வலம், சட்டவிரோத கூட்டம் எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அளவானவருடைய பெயர்களும் இதிலேயே போடப்பட்டிருக்கிறது தான் முக்கியமான விடயம். மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் இந்த கட்டளையாகி இருக்கிறது. சற்று முன்பதாக போலீசார் அவற்றை கொண்டு வந்து இந்த இடத்துல ஒட்டி இருக்கிறார்கள். ஒரு பதட்டமான நிலைமை தான் இப்போது இருக்கிறது. பெருமளவிலானவர்களை கொண்டு வந்து இங்கே வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு அல்லது நாளைய இந்த பொசனை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது என்கிற தகவல் தெரிந்ததுக்கு பிறகுதான் இந்த நடவடிக்கை இந்த இடத்துல முன்னெடுக்கப்படுகிறது. தென்னிலங்கையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு இதனுடைய யதார்த்த நிலைமை என்பது இங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களாலே அவர்களுக்கு விளங்கப்படுத்தப்படுகிறது. அவர்களுக்கு அந்த விஷயம் புரிகிற மொழியிலே அவர்களுக்கு சொல்லப்படுகிறது.
මෙතන වෙනම ඩිසිෂන් එකක්. අහිංසක ජනතාවත් එක්ක අපිට කිසිම You all must assist this, right? So the way that they are conducting, the land is our. කොහොම? මේ මේ ක්ලීනර්ස්ලා එහෙම කන්ඩක්ටර්ස්ලා එහෙම බොහොම මේ මේ සාමකාමීව අපිත් එක්ක කටයුතු කරන මිනිස්සු. මේක මෙතනට ගෙනල්ලා පොලිසිය ඇතුලේ ඉඳන් හැට පස් දෙනෙක් ඇවිල්ලා මේ මේ ප්‍රශ්න ඇති කරලා
என்னுடைய வாயிலே ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த எல்லைக்கு அப்பாலே போராட்டக்காரர்கள் செல்வதற்கான அனுமதி இல்லை.
විහාරය පාස් කරන එක.
හැමදාම පාක් කරනවා.
ඔව්, ඒක විරුද්ධත්වයක් නැද්ද ඔයාලට ඒකට?
නෑ, විරුද්ධත්වයක් තියෙනවනේ. ඉතින් අපි ඉඩම කියලා අපි ඉල්ලනකොට ප්‍රයිවට් බස් එකක් කොහොමද විහාරය ඇතුළත පාක් කරන්නේ? පාක් කරන්න බෑ. එක්කෝ වන්දනාවට ඇවිල්ලා එන්නේ දාලා බස් එක නම් කමක් නෑ. මේක හැමදාම එනවා. අපි අනන්තව කම්ප්ලේන්ට්ස් කරලා තියෙනවා මේක කරන්න එපායි.
ඒ කියන්නේ හැමදාම විරුද්ධත්වය ප්‍රකාශ කරනවා.
දෙතුන් ගමනක්. දැන් පොලිසියත් අපිට කිසිම නීතියකට මේ ගරු කරන්නේ නෑ. දැන් මෙතන මහජනයා කියනවා මේ ඉඩමට මේ පාර බලන්න කැඩිලා තියෙන්නේ මේවට ගන්න බෑ. Heavy vehicle, super luxury heavy vehicle එක මේ පාරේ අරගෙන ඇතුළට දාන්න බෑ. හැමදාම උදේ දානවා හවස අරන් යනවා පාරේ. So they, even N C G owner is also a very good politician. ඒක ඉතාමත්ම වැදගත්ම ඒ අයිතිකාරය. ඉතින් අපි ඒවට මේ ප්‍රශ්න කරන්නේ නැහැ. කොහොමද මේක ඇතුළට දාන්නේ? මේව කරන්න එපා කියලා.
கருத்த கொடிகள், பதாகைகளோடு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தரப்புகள் பல்வேறுபட்ட வாசகங்களை ஏந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பூரணி தினத்திலும் மேற்கொள்வதைப் போன்றுதான் இந்த போராட்டம் இருக்கிறது. ஸ்டாப் ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட், அதே போல் தையிட்டி is our homeland, அரசே தையிட்டி சட்டவிரோத விகாரை அகற்று, தையிட்டி தமிழரின் சொத்து, ஸ்ரீலங்கா அரசே கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை நிறுத்து உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் இங்கே தாங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மீள காவல்துறையினர் இந்த போராட்டம் நடைபெறுகிற இந்த இடத்துக்கு வருகிறார்கள்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே காங்கே தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் கேகேஎஸ் பகுதியிலே தையிட்டி கிராமத்திலே தாம் தனியாருக்கு சொந்தமான நூற்றி ஐம்பது பரப்பு காணிகள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டு சட்டவிரோதமான முறையிலே கட்டட அனுமதிகள் எதுவும் பெறப்படாமல் இங்கே ஒரு விகாரை கட்டுமானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த காணி உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு மிக பெரும் அச்சமும் பதட்டமும் ஏற்பட்டிருக்கின்றது. சட்டம் என்பது வெறுமனே பெரும்பான்மையின சிங்களவர்களுக்கு சிங்கள மக்களுக்கு மாத்திரம்தானா சட்டம், தமிழர்களுக்கு இந்த சட்டத்தின் மூலம் பாதுகாப்போ நீதியோ இல்லையா என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்த மக்களுடைய கோரிக்கையெல்லாம் இந்த கா இந்த இந்த காணியிலே அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது. இந்த காணி உரிமையாளர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இந்த காணியை விடுவிப்பதற்கு மிக அமைதியான முறையிலே இந்த நிர்வாகங்களோடு அணுகி வந்தார்கள். இந்த இங்கிருக்கக்கூடிய அந்த பிக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தனர். ஏன்னா இங்கே கட்டுமானங்கள் எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. இராணுவத்தோடு அந்த பிக்கு இங்கே தங்கியிருந்த பொழுது இந்த மக்களுக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் மிக இரகசியமான முறையிலே பொதுமக்கள் செல்ல அனுமதிக்கப்படாத நிலையில் இந்த கட்டுமானம் கட்டியெழுப்பப்பட்டு திறப்பு விழா நடைபெற இருந்த நேரத்திலே தான் இந்த மக்களுக்கு தெரிய வந்தது இங்கே ஒரு விகாரை கட்டப்பட இருக்கிறது என்று சொல்லி, திறக்கப்பட இருக்கிறது என்று சொல்லி. அந்த இடத்திலே தான் இந்த மக்கள் அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை தொடங்கினார்கள். அந்த போராட்டத்துக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக நாங்கள் ஆதரவு வழங்கி வருகின்றோம். நாங்கள் இந்த போராட்டமானது சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல, மாறாக ஒரு சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிரானது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய நகரத்தின் மையத்திலே வந்து ஆரியகுளம் பகுதியிலே ஒரு விகாரை அமைந்திருக்கிறது. அந்த அந்த விகாரைக்கு ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் வருகிறார்கள். வருடந்தோறும் நடைபெறுகின்ற பொச வெசாக் பொசன் போன்ற நிகழ்வுகளுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். நாக நைனாதீவிலே விகாரை இருக்கிறது, அங்கும் லட்சக்கணக்கான சிங்கள மக்கள் வந்து செல்கின்றார்கள். எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. மாறாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கு சென்று அவர்களும் அந்த அந்த நிகழ்வுகளை கண்டுகளிக்கின்ற சம்பவங்கள் தான் இருக்கிறது. இது தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு விதிசலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த முயற்சி நடந்திருக்கிறது. இந்த சட்டவிரோத சட்டத்தின் ஆட்சி இருக்க போகிறது என்று சொன்னால் தமிழ் மக்களுக்கு இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை பெற வேண்டும். அதென்று சொன்னால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். அது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. இப்போ நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், சரி, நாங்கள் வந்து அரசியல்வாதிகள் அரசியல் லாபத்துக்கு நாங்கள் கதைக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் இந்த குற்றச்சாட்டு வந்து இது காணி தனியார் காணி, இந்த காணியினுடைய உறுதிகள் வந்து இந்த மக்கள்கிட்ட இருக்குது, கட்டடம் சட்டவிரோதமானது. இந்த விடயங்களை ஆராய்ந்து ஆராய்கிற பொழுது இன்றைக்கு வந்து தேசிய நல்லிணக்கத்துக்கான அலுவலகமே வந்து சொல்லி இருக்கிறது வந்து அந்த காணி தனியாருடைய காணி, கட்டடத்துக்கு சட்டத்துக்கு கட்டடத்துக்கு ச அனுமதி இல்லை என்று சொல்லி சொன்னால் அது சட்டவிரோதம். அப்போ நீங்கள் நாங்கள் நிற்கிறோம் நிற்க இல்லைன்றதை விடுவோம். சட்ட விரோ அந்த நாங்கள் சொல்லுற குற்றச்சாட்டு உண்மையா இல்லையான்றது யாராச்சும் தீர்வை கொடுத்திருந்தால் இருபத்தி ரெண்டு வருஷமாக போராட்டம் நடத்த வேண்டிய தேவை இல்லை. அப்போ அதை செய்கிறத விட்டு போட்டு வந்து குரல் இல்லாத மக்கள், இந்த மக்களுக்கு குரல் இல்லை. இந்த இங்கே இராணுவ புலனாய்வு பிரிவு, இந்த அதில் புலனாய்வு பிரிவு படுத்து கிடக்குது வந்து. அப்போ மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை, மக்களுக்கு குரல் வெளிப்பட்டு தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத நிலைமையில் அதுக்குத்தானே மக்கள் தேர்தலில் வந்து பிரதிநிதிகளை தெரிவு செய்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் எங்களுடைய கடமையை வந்து நாங்கள் செய்கிறோம். அந்த மக்களுக்கு உரிமைகளுக்கு குரல் கொடுக்குறது எங்களுடைய கடமை. நாங்கள் ரெண்டு வருடமாக போராடுறோம், ரெண்டு வருடமாக இங்கே சிங்கள மக்கள் வந்து போயினோம், யாருக்கும் நாங்கள் இந்த தீங்கையும் ஏற்படுத்த இல்லை, வன்முறை இல்லாமல் அமைதியான முறையில். ஆனால் ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு இங்கே நடக்குதுன்றதை வந்து நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ரெண்டு வருஷத்தால் தான் நீங்களே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க உலங்கானே. அப்போ இது இன்னும் ரெண்டு வருஷம் நடத்த வேண்டியிருக்கலாம். ஆனால் நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். ஏன்னா அந்த மக்களுக்கு குரல் இல்லை, நாங்கள் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம். மற்றது சொன்ன குற்றச்சாட்டு சரியாக உண்மையாக பொய்யான்றதை வந்து முதல் ஆராயணும். அது நூறு வீதம் உண்மையான குற்றச்சாட்டு வந்து ஜனாதிபதி யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு ஜனவரி முப்பத்தோராம் தேதி வந்த பொழுது அந்த இடத்துல வந்து ஜனாதிபதிகிட்ட இந்த கோரிக்கை வைக்க வைத்த பொழுது வந்து ஜனாதிபதி வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்ல முடியல. இல்லை அதில் வந்து தங்களுக்கு தங்களுடைய அந்த கோயிலுக்கு உரித்திருக்குன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்ல முடியல. ஏனென்றால் அது சட்டவிரோதம்ன்றது ஜனாதிபதிக்கு தெரியும். முழுதாக எதிராக தான் இருக்குது வந்து. அப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த மக்கள் தனியாக போராட படிக்கிறீர்களில் வந்து அவர்களுக்கு எதிராக அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வந்து அவர்களை வழக்குகளில் போட்டு சிக்க வச்சு வந்து வேறு வேறு விஷயங்களில் வந்து சிக்க வச்சு அவர்களை இந்த போராட்டத்தை அந்த உரிமை காணிக்கு உரிமை கோர்றது விஷயத்திலிருந்து மௌனிக்க பண்ணுற முயற்சிகளை செய்யக்கில்ல நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்களா. அது வந்து இப்போ அனுரகுமார திசாநாயக்கா வந்து இந்த அரசியல்வாதிகள் பின்னுக்கு இருக்கிறார்கள் என்று சொல்கிறது, அவர் ஒரு அடிப்படை நேர்மையற்ற ஒரு மூன்றாந்தர அரசியல்வாதி என்றதை அவர் காட்டுறார். ஏனென்றால் என்ன தென்னிலங்கையில் வந்து அவர் இந்த பதவிக்கு வந்ததே அந்த வாழ் நாற்பது வருஷமாக தெருவில் நின்று ஆர்ப்பாட்டங்கள் செய்துதான் அவர் பதவிக்கு வந்தவர். அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் அப்படின்னால் ஒரு உண்மை இல்லாத பொய்களை சொல்லித்தான் தெருவில் நின்று போராட்டங்கள் நடத்தினவரா?
එතුමා කියනවා අපි අලුතින් කිසිම තැනක පන්සලක් හදන්න ඉඩ දෙන්නේ නැහැ නීති විරෝධී දේවල්. අපි මේක ගැනත් ඉදිරියට ක්‍රියාත්මක කරනවා. මෙතනින් මේ ප්‍රශ්නේ ඉතාම සංකීර්ණයි. මේක දැන් ඒ කියන්නේ ආගමක් එක්ක තියෙන ප්‍රශ්නයක්. ඒ නිසා අපිට අර එකපාරට සෙන්සිටිව් දේවල් අත ගන්න බෑ. නමුත් අපිට මේකට විසඳුමක් දෙනවා අනිවාර්යෙන් කියලා ඒගොල්ලෝ පොරොන්දුවක් වෙලා තියෙනවා. ඉතින් වර්තමාන ආණ්ඩුව කෙරෙහි දැන් පැවැත්ලා මාස හයක් විතර වෙනවා. ආණ්ඩුව කෙරෙහි විශ්වාසයක් මේ ජනතාවට තියෙනවද මේ ප්‍රශ්නෙට විසඳුමක් දෙයි කියලා?
இந்த மக்களுக்கு நம்பிக்கை இருக்கா இந்த அரசில் இந்த காணியை விட்டு தருவினம் என்று பிமல் ரத்நாயக்கா சொல்லியிருக்கிறார். இப்படி இனி வருங்காலங்களில் இப்படி புத்த நிலை விகாரைகள் அமைக்கப்பட மாட்டாது. இது ஒரு பெரிய மிக ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை. இது சம்பந்தமாக நாங்கள் முடிவெடுக்க வேண்டியிருக்க ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ ஒன்று இது. ஆகவே இந்த மக்களுக்கு இந்த அரசாங்கம் இதில் ஒரு சாதகமான முடிவை தரும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்காது.
மக்களுக்கு இந்த அரசாங்கத்தில் நம்பிக்கை இல்லை. எங்களோட உரிமைகளை நாங்கள் போராடித்தான் பெற வேணுமென்றதில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
இதில் சென்சிட்டிவ் இஷ்யூ பேச்சுக்கு இடம் இல்லை. ஏனென்றால் சட்டவிரோதம் என்றால் சட்டவிரோதம் தான். அது சிங்கள மக்களுக்கு என்றால் அது ரத்தம், எங்களுக்கு என்றால் தக்காளி சட்னி என்ற மாதிரி இருக்கலாம். அது அது சட்டவிரோதமான விஷயத்தை வந்து இவர்கள் இவர்கள் இந்த நாட்டில் இனவாதத்தை கட களைந்து மதவாதத்தை கலந்து ஒரு சட்டத்தின் ஆட்சியை கொண்டு வர போகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த நம்பிக்கை தமிழர்களுக்கு ஏற்படுத்தப்பட வேணும். அந்த நம்பிக்கை ஏற்படுத்தப்படுறதுக்கு வந்து இந்த சட்டவிரோதமான விஷயம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். இதை அகற்றி காணியை விடுவிப்போம் என்று சொல்லித்தான் வென்றவர்கள். ஆனால் அது செய்யப்படையில் என்றபடியே தான் இந்த முறை இவர்கள் தோத்தவர்கள்.
ජනතාව අතට පත් කරනවා කියලා. ඒක උනේ නෑ. ඒ නිසාම තමයි මේ ඡන්දයේ ඒගොල්ලෝ මේ පෙරදුනේ.
ரைட்.
கடந்த வெசாக் தினம் பன்னெண்டாம் தேதி இந்த இடத்திலே ஒரு நடந்த சம்பவம் ஒன்றை திரித்து இந்த போலீஸார் பலாலி ஓஐசி தலைமையிலே வந்திருந்த போலீசார் செய்தியை தென்பகுதியிலே பரவ விட்டிருக்கிறார்கள். அந்த செய்தி என்பது இந்த என்சிஜி தனியார் பஸ் ஒன்று கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்குமான சேவையிலே நீண்ட காலமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலே அந்த என்சிஜி பஸ்ஸிலே தான் தமிழ் மக்களில் பெரும்பான்மையானவர்கள் பயணிக்கிறார்கள். என்று சொன்னால் அதனுடைய சேவை மிக திருப்தியாக இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த வகையில் அந்த பஸ்ஸை கொண்டு வந்து இந்த மக்களினுடைய காணியில் அவர்கள் தரிப்பிடத்துக்காக நிறுத்தி போட்டு காலையில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு மாலையில் எடுத்து கொண்டு போகிற உண்டு தொடர்ந்து நடைபெறுகிறது. நாங்கள் இதை பல முறையும் வாய் மூலமாக இவர்களுக்கு முறைப்பாடு செய்திருக்கிறோம். நாங்கள் இங்கே இந்த மக்கள் இதில் போராடுறபடியே எங்களோட முறைப்பாடுகளுக்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்கிற இல்லை. அந்த வகையில் அன்றைக்கு பஸ்ஸில் அது மொரட்டுவிலிருந்து காங்கேசன்துறைக்கு வருகிற ஏ நைன் வீதியூடாக வருகிற இலக்கம் பதினைந்து அந்த வழித்தடத்தில் பயணிக்கக்கூடிய அனுமதியை பெற்ற வாகனம் ஒன்று. உங்களுக்கு இந்த பாதையை பார்த்தா தெரியும் இப்போ எப்படி இந்த பாதை நொறுங்கி இருக்குன்னு. அது ஒரு ஹெவி வெஹிக்கிள் கேட்டகரிக்கு வர சூப்பர் லக்ஸரி பஸ். அப்போ நாங்கள் அதில் இவர்கள் இங்கே திரும்புறதுக்கு வந்து ஸ்லோ பண்ணி நிற்கக்குள்ள நாங்கள் அந்த டிரைவருக்கு நான் கேட்டேன், நாங்கள் எல்லாரும் போயிட்டு வர பஸ் இது, இது இப்போ நீங்கள் வெறும் பஸ்ஸாக கொண்டு வந்து நீங்கள் இந்த காணிக்குள்ளே பார்க் பண்ணுறது அவ்வளவு நல்லதில்லை, இதை தயவு செய்து நீங்கள் எடுக்க வேணும்னு. அங்கே இருந்து அப்போ அங்கே அந்த பஸ்ஸிலேருந்து ரங்கின கண்டக்டரை தான் இந்த போலீஸார் வச்சிருக்கிற அந்த தடையை தூக்கி போட்டுட்டு அவர் பஸ்ஸை உள்ளுக்கு எடுக்க வலிக்கிட அங்கே இருந்து போலீஸார் ஓடி வந்து இதை தவறாக சித்தரித்து பௌத்த மக்களை தென்பகுதியிலிருந்து கொண்டு வந்த பஸ் என்று சொல்லியும் அந்த பஸ்ஸை நாங்கள் திருப்பி விட்டுட்டோம்னு சொல்லி அந்த பஸ் அதுக்கு பிறகு இங்கே தான் பார்க் பண்ணியிருந்தது. அந்த பஸ் இதால் போ உள்ளுக்கு போனதும் எங்களிடம் இருக்குது. ஆகவே அந்த அதை ஏன் அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அதுக்கு பின்னால் வர செய்தி மிக முக்கியமானது. அந்த பதினஞ்சு இலக்கம் கொண்ட என்சிஜி பஸ் யாழ் கொழும்புலேருந்து கொண்டு வந்த மக்கள் எல்லாம் வீடுகளில் இறக்கி த அந்த ஸ்டாண்டுகளில் இறக்கிட்டு இங்கே கொண்டு அந்த வெறுமனையான ஒரு பஸ் இங்கே வந்தது. அதை கொண்டு நீதிமன்றத்தில் கொண்டு போய் காட்டியும் ஒரு தடை உத்தரவை எனக்கு எனக்கு எதிராக ஒரு வழக்கம் போடப்பட்டு நான் பிணையில் இப்போ வழியில் நிற்கிறேன். தென்பகுதிக்கு ஒரு மூன்று மில்லியனுக்கு மேலே ஒரு வியூஸ் போயிருக்கிற ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் சொல்லுது, தெமிழ அந்தவாதியின் තිස්ස රජමහා විහාර ඉදිරිපිට වෙසක් දවසේදී යකා නැටුවා என்றால் வெசக் தினத்தன்று பௌத்த மக்களை திருப்பி அனுப்புகிற வகையில் தமிழ் இன அடிப்படைவாதிகள் பேயாட்டம் ஆடினார்கள் என்ற செய்தியை தென்பகுதிக்கு கொடுத்திருக்கிறார். இதில் இவர்கள் இப்போ எங்களுக்கு இந்த போலீஸோ இந்த நீதித்துறை என்ன செய்ய வேணும்னு சொன்னால், இந்த பஸ் உண்மையாக வந்திருக்குதுன்னு சொன்னால் அந்த பஸ்ஸை கூப்பிட்டு கேட்க வேணும். நீங்கள் அன்றைய தினம் அதில் நிரப்பி கொண்டு ஆக்களை கொண்டோ ரக்கினீங்கள், எத்தனை பேரை இங்கே ரக்கினீங்கள், எத்தனை பேரை திருப்பி ஏற்றி கொண்டு போனீங்கள் என்ற விஷயங்களை தேடி பார்த்தா தெரியும். நாங்கள் இந்த பஸ் இதில் ரெண்டு வருஷமாக இதில் போராடுறோம். எத்தனையோ தென்பகுதி மக்கள் அப்பாவி மக்களை கொண்டு வந்து அந்த பஸ்கள் உள்ளுக்கு கொண்டு போய் பார்க் பண்ணி அவர்கள் இருந்து குளித்து தங்களுடைய க கடன்களை எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருப்பி ஏறி போயினோம். நாங்கள் அந்த இடங்களில் மக்களுக்கு எங்களுடைய இந்த அநியாயம் நடந்திருக்கிற அநியாயத்தை தான் சொல்லுகிறோமே ஒழிய அந்த பஸ்ஸுகளை நாங்கள் இன்றைக்கும் திருப்பின இல்லை. இந்த இதில் இன்றைக்கும் ஒரு நீதிமன்ற கட்டளையை கொண்டு வந்து ஒட்டி போட்டு பலாலி ஓஐசி மிரட்டி போட்டு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த வந்த மீடியாவுக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். தென்பகுதிக்கு விசேஷமாக சொல்லியிருக்கிறோம். பன்னெண்டாம் தேதி நாங்கள் செய்தது வந்து பௌத்த சிங்கள மக்களுக்கு எதிரான ஒரு போராட்டம் அல்ல. அந்த பஸ் வந்து இதுக்குள்ள பார்க் பண்ணக்கூடாது, ஒரு தனியார் பஸ், இது பொதுமக்களோட காணி, நீங்கள் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு இதை செய்யாதேங்க கொண்டு. ஆகவே இது வேண்டுமென்றே செய்யப்பட்டு கடந்த ஒரு மாசமாக நீங்கள் சிங்கள மீடியாக்களை போய் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இந்த போசோனுக்கு எழும்பி வாங்கோ, திசவிகார பறிபோகுது, எங்களுடைய பௌத்தர்களுடைய உரிமை பறிபோகுதுன்ற கோஷத்தை போட்டு இதே வீடியோ என்னுடைய படத்தோடு இருக்கிற அந்த வீடியோக்கு பின்னால் போகிறது இது மட்டும்தான். இப்படியான இந்த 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 போலீசாரையும் இந்த இராணுவத்தினருடைய இந்த அரச கட்டமைப்புகளுக்கு எதிராக நாங்கள் போராட வேண்டிய தேவை இருக்குது. அதை நாங்கள் மக்களுக்கு மிக விரிவாக சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கும் நாளைக்கு எங்களுக்கு இருக்கிற இங்கே இதில் இருக்கிற பணி தென்பகுதியிலிருந்து வர மக்கள் அது ஆயிரமாக பத்தாயிரமாகவும் லட்சமாகவும் இருக்கலாம். அந்த மக்களுக்கு நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லணும். சிங்கள பௌத்த மக்கள் பொசோன் தினத்துக்கு இங்கே வர வேணும் என்று சொன்னால் அவர்களை நாங்களும் இருகரத்தோடு வரவேற்கிறோம். இங்கே வந்து நீங்கள் கும்பிட போறீங்கன்னா கும்பிட்டுட்டு வந்து ஏன் இவை இதில் இருக்கணும்ன்ற விஷயத்தையும் அறிஞ்சு கொண்டு போங்க. உண்மையான பிரச்சனையை கொண்டு வரணும். என்னடா இந்த பொய்யான புனையப்பட்ட சமைக்கப்பட்ட செய்திகளை இந்த போலீசார், சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய போலீசார் இந்த செய்தியை கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் எங்களுடைய விளக்கம்.